ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஈஸியாக தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் முழுசாக பாருங்கள், சரிங்களா? இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், சரியா? இப்போ வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். எல்லோரும் செய்கிறதானே, இதில் என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து வித்தியாசமாக, இது இத்தனை பொருளும் இல்லாமல் நம்ம வந்து ஈஸியாக செய்ய போகிறோம் இல்லையா? அதனால தான் இது வந்து டிஃப்ரெண்ட்டான சிக்கன். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து மஞ்சள் பொடி வந்து நல்லா தூவிக்கோங்க. மஞ்சள் பொடியை தூவிட்டு நல்லா வந்து அதை பெரட்டிக்கோங்க. பெரட்டிட்டு ரெண்டாவது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கறி மசாலா போட்டு அதையும் நல்லா பெரட்டிக்கோங்க. மூணாவது வந்து கரம் மசாலா போட்டுக்கோங்க, சரியா? இதில் வந்து நம்ம சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இன்றைக்கி ரெண்டு சேர்க்க போகிறோம். அது ரெண்டும் போடுறதுனால கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து எங்கள் அத்தை சொல்லி கொடுத்த ஒரு ஒரு ஐடியானே சொல்லலாம். நல்லாயிருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? இப்போ அடுத்து வந்து மட்டன் மசாலா போட்டுக்கிடுவோம், சரியா? மட்டன் மசாலா போட்டுட்டு என்கிட்ட என்னென்ன மசாலா இருக்கோ எல்லா மசாலா நான் வந்து போட்டுக்கிறேன். மட்டன் மசாலா போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதையும் ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. பெரட்ட டைமில் அடுத்து நான் அடுத்த மசாலா என்ன போடலாம், சில்லி பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கலாம், சரியா? சில்லி பவுடர்னால் கொஞ்சம் கலர் கொடுக்குறக்காண்டி, சரியா? நான் லைட்டாக தான் தூவிருக்கேன். ரொம்ப போட்டால் பிறகு ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் லைட்டாக தூவிருக்கேன். இப்போ தான் அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் போட போகிறோம். என்னென்னா அது வந்து டொமேட்டோ ரைஸ் பவுட்ரு போட்டுக்கோங்க. அதாவது தக்காளி சாத பொடி போடுவோம் இல்லையா, அந்த தக்காளி சாத பொடி லைட்டாக போட்டால் போதும், ரொம்ப போட்டுறக்கூடாது. லைட்டாக தூவி விட்டுட்டு அடுத்து வந்து என்னென்னா சிக்கன் மசாலா போட்டுக்கிடுவோம். ஆச்சியில் சக்தியில் என்கிட்ட ரெண்டு விதமாக இருக்குது. நான் ரெண்டு விதமாக இருக்கிறதையும் நான் போட்டுக்கிறேன், சரியா? இப்போ அடுத்து என்ன போட போகிறேன்னா, இப்போ இந்த சக்தியில் இருக்க சொன்னேன் இல்லையா, சக்தியிலையும் போட்டுக்கிறேன் சிக்கன் மசாலா. இது எல்லாமே போட்டு பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இதை விட ஷார்ட்டாலாம் பண்ண முடியாது, ஏன்னா நம்ம எதுவுமே போடாமல் பண்ண போகிறோம் இல்லையா? கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த ஸ்ரீமார்க் அந்த சிக்கன் பொடி, இந்த அட்டையிலெல்லாம் பின் பண்ணி வச்சுருப்பாங்கள்ல, இந்த பொரிக்கிற பொடி வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும், கலர் கொடுக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பொடி எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம். எதுக்குன்னா, அந்த பாருங்கள், நான் இதை உடச்சி போட்டுக்கிறேன். நாங்கள் அந்த தோசைக்கெலாம் சாப்பிடும்போது எண்ணெயிலலாம் குழப்பி சாப்பிடுவோம். தோசை, இட்லிக்கு, சோறில் கூட பெரட்டி சாப்பிட்டா கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நான் கூட ஒரு சின்ன பையன்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். அதனால் இந்த இதை எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, இந்த மாதிரி நிறையா கிழங்கு ஐட்டம்ஸ்க்கெலாம் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் வேறு நிறையா இதுக்கு சொல்லலாம், சரியா? அப்புறம் வந்து இது எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு நல்லா பெரட்டிக்கோங்க.
சரியா? சிக்கனோடு சேர்த்து நல்லா அந்த மாதிரி பிணைஞ்சு விட்டாதான் இந்த நம்ம இப்போ அட்டையில் உள்ள பொடி போட்டோம் இல்லையா, பொரிக்கிற பொடி, சிக்கன் பொடி, இது வந்து உப்பு இருக்கும் இதில் கொஞ்சம். சரியா? அதனால் நம்ம வந்து ரொம்ப உப்பு போடக்கூடாது, லைட்டாக உப்பு தூவிக்கிட்டாலே போதும், நல்லாயிருக்கும். சரியா? அதனால இதை வந்து நம்ம நல்லா பெரட்டிக்கிட்டோன்னா தான் அந்த மசாலில் உள்ள உப்பெல்லாம் அதுக்குள்ளே கொஞ்சம் மிக்ஸ் ஆகும். எல்லா மசாலும் அந்த கறியோடு சேரும்போது நம்மளுக்கு வந்து வடைச்சட்டியில் வந்து ஒட்டாமல் வரும். அதுக்காக தான். சரியா? இப்போ வந்து நம்ம போடுறோம் அப்படின்னா வடைச்சட்டியில் வந்து அடி பிடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி பிடிக்காமல் இருக்கிறக்காண்டி நம்ம ஃபஸ்ட்டே இந்த மாதிரி மசாலெல்லாம் பெரட்டி வச்சுட்டு இப்போ வந்து அடுத்து ரெண்டாவது சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா தான். ஏன்னா இதில் நம்ம பட்டை, சோம்பு, லவங்கம் அந்த மாதிரி எதுவுமே நம்ம சேர்க்கலை இல்லையா? அதனால் இந்த பிரியாணி மசாலா போட்டோம்னா அந்த பிரியாணியோட டேஸ்ட், அந்த பட்டை, சோம்பு அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் இருக்கும் இல்லையா? அதனால நல்லாயிருக்கும் பிரியாணி வந்து அந்த சிக்கன் வந்து. அதுக்காண்டி தான் இந்த பிரியாணி மசாலா. இந்த பிரியாணி மசாலாவும் தக்காளி சாத பொடி இது ரெண்டுமே நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்கும் சிக்கன் வந்து. சரியா? அப்புறம் இதில் கொஞ்சமாக நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா சிக்கன் கொஞ்சம் வேகணும் இல்லையா, எண்ணெயாக நிறையா ஊற்றி வேக வைக்க முடியாதுல்ல, அதனால் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பில் தூக்கி வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஆன் பண்ணி வச்சுட்டு நான் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ ஒரு அரை மணி நேரம் நல்லா இதை வந்து வேக விடணும். இப்போ வந்து இதிலேயே கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். இதை வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தண்ணியும் எண்ணெயும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நல்லா கொதிக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம தேவையான உப்பு போட போகிறோம். ஏன்னா மசாலாலாம் கொஞ்சம் உப்பு இருந்தது இல்லையா, இதுக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம அளவு தான், நம்மளோட ஒரு கணிசம் தெரியணும் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து நான் போட்டுக்கிறேன் பார்த்துக்கோங்க. போட்டுட்டு அதை நல்லா நான் கிண்டி விட்டுக்கிறேன். கிண்டி விட்டுட்டு உப்பு, கல் உப்பு போட்டிருக்கேன் நான் வந்து. நீங்கள் தூள் உப்பு பயன்படுத்துகிறத விட கல் உப்பு பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாத்துக்குமே சரி, நம்ம ஏதோ ஒரு காய் வைக்கிறோம் செய்கிறோன்னா கல்லுப்பே நீங்கள் கரைச்சி கூட ஊற்றிக்கிடலாம். ஏன்னா அந்த தூள் உப்பை விட கல்லுப்பில் தான் ரொம்ப சத்துக்கள்லாம் இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். தூள் உப்பை விட நீங்கள் வந்து கல்லுப்பு பயன்படுத்துங்க, சரிங்களா? அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கேன். சரியா? அப்புறம் இப்போ வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நல்லா ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சு திறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது முக்கால் பதம் வெந்திருக்குது. இன்னும் ஒரு கால் பதம் வேகணும். சரிங்களா? இப்போ நல்லா இதை பெரட்டி விட்டுக்கிடுவோம். பாருங்கள், இப்போவே சிக்கன் நல்லாயிருக்கு. இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் வத்திடுச்சுன்னா சும்மா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் டேஸ்ட் அப்படியே சாப்பிட்டு பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு நானே நம்பலை, இது என்ன எல்லாமே போட்டு தானே பண்ணுறோம், இது என்ன எப்படி இருக்க போகுது அப்படி தான் நான் நினச்சேன். எங்கள் அத்தை சொன்ன மாதிரி நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ட்ரை பண்ணி பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மா சூப்பராக இருந்தது. நானும் லைட்டாக உப்பெல்லாம் எடுத்து இருக்கான்னு எடுத்து பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருக்கும், சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து நான் தட்டை போட்டு மூடிக்கிறேன். இன்னும் ஒரு கால் மணி நேரம் வேகட்டும், அப்போ தான் கொஞ்சம் நல்லா சுருள வரும். சரியா? இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்கள் எப்படி வத்திருச்சு பார்த்தீங்களா? நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள் எப்படி வெந்திருக்கு, நல்லா பூவாக வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சட்டியில் அவ்வளோவா ஒட்டலை பாருங்கள். அந்த மசாலாலாம் அதிலே இருக்குல்ல, சட்டியில் ஒட்டுனாலுமே அது போக இதில் மசால் பிடிச்சிருக்குல்ல, வடை சட்டியில் ஒட்டினாலும் ஒட்டலைனாலும் இதில் பிடிச்சிருக்கு இல்லையா, அதுக்காக நல்லா இருக்குல்ல. இது வந்து பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. சரி, இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? இப்போ பாருங்கள், இதில் வந்து வெறும் சோறு வச்சு அது கூட இந்த மாதிரி கறியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.